ஒரு சொட்டு பால் கூட மிச்சம் வைக்காமல் ஃபுல் பாலையும் குடிச்சிட்டு போவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் கிட்ஸ் வந்து பால் குடிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்கன்னா இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டி பால் கூட கிளாஸில் மிச்சம் வைக்காமல் ஒன்றுமே சொல்லாமல் குடிச்சிட்டு போவாங்க.
ஒரு சொட்டு பால்.
அதுக்கு கொஞ்சமாக carrot எடுத்துக்கோங்க. அதை பொடியை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இப்போ காய்ச்சின பாலுங்க, அதை சூடு பண்ணிவிட்டு அந்த பாலில் நம்ம கேரட்டை துருவி வச்சுருக்க கேரட்டை நம்ம சேர்த்துடலாம். இப்போ கேரட்டை சேர்த்துட்டு கிண்டி விடுங்க. பால் நல்லா கொதித்து வரணும். பால் கொதித்து வர வர உங்களுக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகுறது தெரியுங்க. இது வந்து டேஸ்ட்டுக்கு மட்டும் இல்லைங்க, ரொம்ப நல்லதும் தான் உடம்புக்கு. பாருங்கள், பால் நல்லா கொதிச்சு வந்தாச்சு. அந்த டைமில் பால் கலரும் லைட்டாக மஞ்சள் கலரில் மாறி இருக்குது. இன்னொன்று, நம்ம கேரட்டும் நம்ம பொடி துருவலில் துருவினால நல்லா வெந்திருக்குங்க. இப்போ அந்த பாலுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மூணு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. பாலில் மஞ்சள் தூள் கலந்து குடிக்கிறது நம்ம த்ரோட்டுக்கு நல்லது தாங்க, சளிக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கிட்ஸுக்கு கொடுத்து பாருங்கள். இப்போ பால் நல்லா கொதிச்சு வந்தாச்சுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுருங்க. இப்போ ஒரு வடிகட்டி வச்சு நம்ம அந்த பால் எல்லாமே கிளாஸில் வடித்து விட்டுக்கலாங்க, அந்த carrot வராமல். பாருங்கள், ரொம்பவே சூப்பரான நமக்கு carrot பால் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டு கிட்ஸுக்கு மறக்காமல் கொடுத்து பாருங்கள். இன்னும் டேஸ்ட் ஆகிறதுக்காக நான் மேலட்டால் கொஞ்சமாக பாதாம் பவுடர் தூவிருக்கேன். உங்கள் வீட்டு கிட்ஸுக்கு கொடுத்து பாருங்கள். கொடுத்து பார்த்துட்டு அவங்க எப்படி இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போல் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. டாடா.